Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், தெலுகு டைட்டன்ஸ் தான். எஸ், நிறையா இருக்குது விஷயம் பேச. நிறைய நேர் போட்டிருந்தீங்க சார், கிருஷ்ணகுமார் ஹூடா கோச் சார் வந்து ஆக்ஷன் முடிஞ்சோடனே pawansherawath நவீனை பற்றிலாம் பேசியிருக்காரு, அது என்னன்னு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்கன்னு. ஸோ உங்களுக்காக அது வருது டிரான்ஸ்லேஷன். Very good. And அவங்க ரீட்டைனு ரிலீஸே நல்லா கரெக்டாக தான் பண்ணியிருந்தாங்க. பத்து பேர் ரீட்டைன் பண்ணாங்க. ஆப்ஷனில் பத்து பேர் எடுத்தாங்க. அதில் ரொம்ப பேசும் பொருளானது வந்து ஏன் எஃபிஎம் எடுக்கல இவரை பவன் ஷெராவத்தை, அதுதான் எல்லாருமே கேட்குற கேள்வி. பெரிய கோடிக்கணக்கில் கூட போலியே, ஐம்பத்தொம்பது லட்சம் தானே போச்சு, ஏன் எஃபிஎம்ல கூட யூஸ் பண்ணலன்னு என்னைய நிறைய பேர் கேட்டீங்க. நான் இல்லை அந்த ஆப்ஷன் டேபிளில், ஸோ அதனால் அதுக்கு பதில் நான் சொல்ல முடியாது. ஆனால் இவர் என்ன பதில் சொன்னார்னு நான் இப்போ சொல்கிறேன். இன்டர்வியூ எடுத்தாங்க, அவர் என்ன சொன்னாங்கன்னு அப்படியே உங்களுக்காக தமிழில் கொண்டு வரேன். இவர் ரொம்ப கொஞ்சம் ஒரு ஹியூமரஸ் கோச் இவர் கிருஷ்ணகுமார் ஹூடா. அவர் எந்த அளவுக்கு நல்ல கோச்சுன்னா, ப ரொம்ப வருஷமாக டுவெல்த் இருந்தாங்க அவங்க. பின்னாடி பார்த்தா யாருமே காணோம். மேபி நான் நின்றுட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்கள செவன்த் பொசிஷன் கொண்டு வந்தார். ஆமாம், போன சீசன் பன்னெண்டு வின்னு பத்து லாஸ் அறுபத்தாறு பாயிண்ட்டு, ரேங்க் நம்பர் செவன். இன்னும் ஒரு வின் ஜெயிச்சிருந்தா குவாலிஃபை ஆயிருந்திருப்பாங்க. Who knows, Pawan Sehrawat return கூட பண்ணியிருக்கலாம், I don't know. இதில் ஒரு வருத்தமான விஷயம்னா, pawansherawath ஆக்ஷன் பண்ணி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அவரை கேட்டாங்க, என்னப்பா யார் எடுப்பான்னா, முஜே லக்தா கி எஃபிஎம் கரேகி மேரே உப்பார் தெலுகு டைட்டன்ஸ். நான் கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன், அநேகமாக எஃபிஎம்ல எடுப்பாங்க என்ன தெலுகு டைட்டன்ஸ்னு. கடைசியில் அவருக்கும் அதுவும் டிசப்பாயிண்டட் ஆச்சு. பர்தீப் நர்வாலுக்கு எப்படி ஆனதோ அது மாதிரி அந்த அளவுக்கு என்னால் யாரும் எடுத்து என்ன இன்டர்வியூ கேட்டாங்கன்றதை கடகடன்னு பார்த்துருவோம். சில வார்த்தை ஸ்டார்டிங்கில் எப்போ சொல்கிற மாதிரி ஹிந்தியில் கேட்டு தமிழில் சொல்கிறேன். நிறைய பேர் மெம்பர்ஸ் எல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணது இது. सर कहीं ना कहीं ये उम्मीद आई थी कि आप नवीन कुमार आपके टीम में आएंगे, कोई स्ट्रैटेजी बनाई थी क्या नवीन कुमार के लिए, आपके शिष्य है वो, उस बारे में कुछ बताइए அப்படின்னாரு. அதான் எடுத்தால் நவீன் எக்ஸ்பிரஸ் தான் கேட்குறாரு. நவீன் எக்ஸ்பிரஸை நாங்கள் எல்லாம் நினச்சிட்டு தான் நவீன் எக்ஸ்பிரஸை நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. உங்கள் ஸ்டா ஸ்கீம் ஆஃப் திங் ஸ்ட்ராட்டஜியில் இருந்தாங்களா? அண்ட் ஏன்னா அவர் உங்களோட சிஷ்யனாக வேறு இருந்தார், அவர் எடுக்கல, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. அவர் சொன்னால், ஆமாம், என் கூட அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் அவர் கூட பிகேல. பட் எங்கள் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா பரத்தை எப்படியாவது எடுத்துடணுன்ட்டார். ஆமாம், பரத்தை எடுக்கணும் எங்களுக்கு, அதனால பரத்தை எடுத்துக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் எங்ககிட்ட ஒரு கோடி அஞ்சு லட்சமோ என்னமோ தான் அவைலபிள் இருந்தது. நவீனுக்கு இப்போ ப்ரைஸ் பர்த்தாக்கியா பர்த்தாக்கியா எங்களால் முடியல. ஸோ அதனால ரேட் ஏற்றிக்கிட்டே இருந்தது, நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு கேட்டார். கெஸ்ஸு பர்ச்சேஸ் கர் சக்தான்னு, நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும் அவர், அதனால தான் அவரை எடுக்கல நவீனை. பட் எண்பத்தோரு லட்சத்துக்கு பரத் எடுத்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் கேட்டார், உங்ககிட்ட நிறைய என்வைபி இருக்காங்களே, அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா, எங்களுக்கு என்ன ஒன்றுமே தெரியல யார் என்ன ஏது அப்படின்னு. அவர் சொன்னார், சப் பச்சா வெரி குட் டேலண்டட் என்வைபிலாம் எங்ககிட்ட இருக்காங்க. பிரபுல் ஜவார் எடுத்துங்க, மகாராஷ்டிரா பிளேயர் அவர். அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் சேட்டன் சாவுன்னு. இப்போ கூட சென்னையில் ஒரு டோர்னமெண்ட் நடந்துச்சு, அது வின்னருக்கு மூணு லட்சம், அதில் வந்து பெஸ்ட் பிளேயர் அவார்டு வேறு கிடச்சிது அவருக்கு. அப்புறம் போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்க, சாகர்னு ஒருத்தர் விளாண்டுரு டிஃபென்ஸில், வெரி குட் அவர். இன்னும் நிறைய என்வைபி எடுத்திருக்கோம். அது அனு அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காராம், அவர் யாருன்னு தெரில. அவர் ஒரு நல்ல கவர், நல்ல டிஃபெண்டர் அவர் கவரு. எனக்கு அவங்க மேலே ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது, ரொம்ப நல்லா தான் பண்ணுவாங்க அப்படின்னாரு. ரைட், முக்கியமான ஆளை பற்றி என்ன கேட்டார் பார்ப்போம். pawansherawath விஜய் மாலிகை பற்றியும் கேட்டார். கேட்டார், பவன் ஷெராவத்தை நீங்கள் ஏன் you FBM use பண்ணல, அண்ட் வெரி குட் ப்ரைஸுக்கு வந்தார், ப்ரைஸ் பாயிண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருந்து ஐம்பத்தொம்பது லட்சம் என்னமோ யூஸ் பண்ணியிருக்கலாமே, அவங்க ஸ்ட்ராட்டஜி தான் என்ன, ஏன் அவரை நீங்கள் எடுக்கல பவன் ஷெராவத்தை எஃபிஎம்லன்னும் போது சொன்னா, சரி எங்களுக்கும் ஓன் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அந்த லிமிட் வரதான் எங்களால் போக முடியும். இன்னும் நிறைய பிளேயர், நல்ல நல்ல பிளேயர், அச்சச்ச பிளேயர் அவர் பி அப்படின்னா இன்னும் நிறைய பிளேயர் இருக்கா இருந்தாங்க ஆப்ஷனில், நல்ல நல்ல பிளேயர்லாம். இதே pawansherawath தான் ரெண்டு கோடி அறுபது லட்சம் வரைக்கும் போனார் ஒரு சீசனில். கபி ந கபி ஏசா ஹோ ஜாத்தா என்ன, சம்டைம் இந்த மாதிரி நடக்கிறது உண்டு தான் லோ ப்ரைஸில் போகிறது. அண்ட் மே கேஸை பத்தா சக்தோன்னா நான் எப்படி உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? இதெல்லாம் part of the auction, amount மேலே போகிறதும் கீழே வர்றதும். பட் நாங்கள் எங்களோட we had a plan, அந்த பிளான் படி தான் போனோம். ஓ அச்சா பிளேயரை பவன் அச்சா ரேகா அவர் ஹமேஷா கே லியே, அதாவது நல்ல பிளேயர் தான் pawansherawath, இப்போ நல்ல பிளேயர் தான், forever will be good. But इससे ज़्यादा मैं कुछ नहीं कह सकता ना, இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. எங்கள் ஸ்ட்ராட்டஜியில் நெய் எடுத்தாகணும், எங்கள் ஸ்ட்ராட்டஜியில் அது உட்காரல, அது அமௌண்ட்டு, அதனால் எடுக்கலை அப்படின்ட்டு. விஜய் மாலிக் வரும், அவரை எடுத்தாங்களே, அவர் ஐம்பத்தோரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. ஆல்ரவுண்டர் ஏ கேட்டகரியில் வந்தார். நிறைய பேர் பிட்டிங் நடந்து இவங்க தான் எடுத்தாங்க. இவங்களோட ஓன் பிளேயர் வேறு, அவங்க லாஸ்ட் இயர் அங்கே தான் விளையாண்டார். அவர் தான் கேப்டன்ஷிப் பண்ணார் பவன் இன்ஜூரி ஆனப்போ. ஸோ கேட்டு அப்புறம் செகண்ட் டே ஹெக்டிக்காக போச்சு இல்லை ஆப்ஷனு, ஹாப்பி அணி டீம் எடுத்தது. நான் தான் ரெண்டாவது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்ட கேள்விகள் இதெல்லாம். ஸோ நான் பௌத் குஷும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I cannot explain, இங்கிலீஷில் சொல்லிட்டார். ஆமாம், என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு. நாங்கள் எங்கள் எதிர்பார்த்த டீமோட நல்ல டீமாக தான் எங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னாரு. அப்புறம் விஜய் மாலிக்கை பற்றி தான் கேட்டார். அப்புறம் விஜய் மாலிக் என்ன ஸ்ட்ராட்டஜியோடு வந்தீங்க, அவரை பேக்கப் பண்ணீங்க பிறகு கடைசி வரைக்கும் விட மாட்டோன்னு அந்த பேக்கப்போடு வந்தீங்களா, இல்லை ஒரு அமௌண்ட் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு மேலே போனால் அவர் வேணான்னு நினச்சிங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. இல்லை இல்லை, நாங்கள் பிளானோடு தான் வந்தோம், அவர் எப்படி இருந்தாலும் எடுக்கிறதுன்னு நாங்கள் எடுத்துட்டோம். எங்கள் ஸ்கீம் ஆஃப் திங்கில் இருந்தார், அவர் தான் நாங்கள் எடுக்கணும்னு எடுத்தோம். ஒரு ஏ கேட்டகரி பிளேயர், நல்ல பிளேயர் அவர், ஆல்ரவுண்டர் வேறு. ஸோ நெட் எஃபெக்ட் இவங்களை பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பரத் ஹூடா, விஜய் மலிக், அஷிஷ் நர்வால் ஒரு பதினஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு, Manjeet, Jai Bhagwan is a good raider also பதிமூணு லட்சத்துக்கு எடுத்தாங்க பேஸ் ப்ரைஸில். நல்லா தான் இருக்குது ரைடு டீமு. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா சுபம் ஷிண்டே எடுத்தாங்க எண்பது லட்சத்தில் ரைட்டு கார்னர். அப்புறம் அமன் பேஸ் ப்ரைஸில் கிடச்சாங்க இவருக்கு பதிமூணு லட்சத்தில். So they have good side also. பார்ப்போம், இதை பற்றி ப்ரிவியூ வரும்போது அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். இப்போதைக்கு பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், விஜய் மாலிக் பற்றி ஒரு என்ன சொன்னார்ன்றது அந்த வீடியோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்ன பதில் எஃபிஎம்ல எடுத்துருக்குமா எடுத்துருக்க கூடாதா? அண்ட் உங்கள் கருத்து எதுவாக தான் சொல்லுங்கள். நான் நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறி பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.